இப்போ மோடி அவர்கள் குஜராத்காரர், அது வந்து ஊர் அறிஞ்ச உண்மை, நம்ம வாழ்ற சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி காமராஜர் அவர்கள் அவர் தமிழர் தான் அப்படின்னு தெரியும், அவர் எங்க ஊர்ல பிறந்தாரு வளர்ந்தாரு இதெல்லாம் தெரியும். ஆனா ஒருத்தர் எழுதிய அந்த பொதுமறை மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. அப்படிங்கும் பொழுது அதை வச்சுட்டு அவர் இந்துவாகத்தான் இருப்பார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் 100 வீடியோ போட்டிருக்கேன், குறைஞ்சபட்சம் 3 வீடியோ இப்போ காண கிடைக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். திரும்ப திரும்ப சொல்லி நான் வந்து அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. அவரு என் குணத்தான் அப்படின்றார். அந்த என் குணம் அப்படிங்கிறது எந்த மதத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு நீங்க பாருங்க. தவ்வையை காட்டி விடும் அப்படின்றார். ஸ்ரீதேவி தன்னோட அக்காட்ட போட்டு கொடுத்துருவா அப்படின்றார். அக்கானா யார்? ஸ்ரீதேவியோட அக்கா யாருன்னு நீங்க கேட்டு பாருங்க. அந்த பேரை சொல்ற பழக்கம் நம்ம ஊர்ல இல்ல. அதனால அவரே திரு தன்னுடைய தவ்வையை காட்டணும். அவரும் நம்மள மாதிரியே ஸ்ரீதேவி அவங்க அக்காட்ட சொல்லிடுவாங்க. அவங்க அக்கா யாரும் கூட சொல்லாம சொல்றாரு. இது எந்த மதத்துல இருக்கு? ஸ்ரீதேவி, அதுக்கப்புறம் உள்ள இன்னொரு வார்த்தை, இது எந்த மதத்துல இருக்குன்னு நீங்க கேளு. நம்ம வாமன அவதாரம் பத்தி சொல்றாரு. உலகளந்தான் அப்படின்றார். உலகளந்தான்ங்கிற எங்க இருக்குன்னு சொல்லுங்க. தாளை வணங்கா தலைன்றார். காலில் தொட்டு கும்பிடுற பழக்கம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஏழு உலகு, பூர்வ ஜென்மம், யாகம் பண்றது, வேள்வி பண்றது, பாவம், புண்ணியம், வேதம், அறம், அந்தனர், இத்தனை விஷயம். அந்தனங்கிறது எந்த மதத்துல இருக்கு சொல்லுங்க. நீங்க ஒரு பாயிண்ட் அந்தனர் யாரை சொல்றாரு? அந்தனர் போல அரவன், அந்தனர் யாருங்கிற விட்டுருங்க. அந்தனர் அப்படிங்கிற யூசேஜ் எங்க இருக்கு சொல்லுங்க. கிறிஸ்டியானிட்டியா, சீக்கியத்திலயா, ஜைனத்திலயா, பௌத்தத்திலயா எங்க இருக்கு சொல்லுங்க.
இந்து மதத்துல.
அறம், வேதம், இதிகாசம், பூர்வ ஜென்மம், பாவம், புண்ணியம், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், எங்க இருக்கு இதெல்லாம்? இது அத்தனை இருக்கு பாருங்க. எல்லாத்துலயும் ஒண்ணு இருக்கலாம். புலால் உண்ணாம எங்கள்கிட்ட இருக்குன்னு ஒருத்தர் வரலாம், சரிங்களா? கல் உண்ணாம எங்கள்கிட்ட இருக்குன்னு வரலாம். இது அத்தனை எங்க இருக்குன்னு நான் உங்களுக்கு புரியுதுங்களா? அதைத்தான் இது முழுக்க முழுக்க இது சார், நான் அவரை இந்துத்துவவாதின்னு சொல்லல. அவர் அடையாளமற்றவரா மாத்தாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். அவர் உலக பொதுமறை உண்டா? ஆமான்ற. அவர் உலகத்துக்கு பொதுவானவரா? ஆமான்ற. எனக்கு அதுல எந்த மாதிரி நான் மறுக்கவே இல்லை. ஆனால் அவர் யாருன்னு நீங்க கேட்கும்போது நான் போற நம்புற திருவள்ளுவர் இந்து இந்துன்னு சொல்லிட்டு போல. திருவள்ளுவர் இந்து கிடையாதுன்னு சொல்லும் போது நான் ஹிந்துன்ற. அவர் எழுத வச்சு எழுத வச்சுதான் சொல்ல முடியும். நீங்க சேர சோழ பாண்டியர் பாத்தீங்களா? உங்க தாத்தாவா, பெரியப்பாவா, சித்தப்பாவா? எங்க பாத்தீங்க உங்களை? கல்வெட்டு தானே கிடைச்சது, பாசுரங்கள் தானே கிடைச்சது, இலக்கியங்கள் தானே கிடைச்சது, கோவில் தானே கிடைச்சது, செப்பு பட்டயம் கிடைச்சதுல அதை வச்சு தானே சொல்றோம். அப்புறம் எப்படி சொல்றோம்? அவருடைய மெய்கீர்த்தி படிக்கிற எங்க இருந்து வருது? கங்கை கொண்டான் எப்படி தெரியும்? கங்கைக்கு போனான்னு தெரியுமா? கங்கை எங்க இருக்கு நமக்கு தெரியுமா? என்னைக்கு 1000 வருஷம் முன்னாடி எப்படி கங்கை கொண்டான்? நம்ம சும்மா பிராடு பண்ணாங்க, ஏதாவது யோசிச்சிருக்கோமா? நம்ம எப்படி நம்புறோம்? இந்த இலக்கியம் தானே, இந்த இலக்கணங்கள் தானே, இந்த கல்வெட்டு தானே, இந்த செப்பேடுகள் தானே. அப்புறம் அதுதானே திருவள்ளுவருக்கு. சார், திரு வேணுகோபால் சர்மா கலைஞருடைய ஆட்சி காலத்துல திருவள்ளுவரை இந்த தோற்றத்துக்கு இந்த தோற்றத்துல வரைகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நெத்தி நிறைய பட்டோட பூணலோட இருந்திருக்கார் திருவள்ளுவர். 800கள், 920, 940 கல்வெட்டு, சிலை எல்லாத்துலயும் நெத்தி நிறைய பட்டையோட பூணலோட உட்கார்ந்திருக்காரு. என்ன செய்ய போறீங்க?